பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. சீராக் ஞான புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் இரண்டு, இறை வார்த்தைகள் இரண்டு மற்றும் மூன்று. உள்ளத்தில் உண்மை உள்ளவனாயிரு, உறுதியாக இரு, துன்ப வேளையில் பதற்றமுடன் செயலாற்றாதே. ஆண்டவரை சிக்கன பிடித்துக்கொள், அவரை விட்டு விலகி செல்லாதே. உன் வாழ்க்கையின் முடிவில் வளமை அடைவாய். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த பொன்னான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. தகப்பனே, இந்த காலை பொழுதிலே நீர் எங்களோடு கூட இருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. அதிகாலையிலே எழுந்து உமது திருமுகத்தை தரிசிக்கவும் உமது முகத்தை பார்க்கவும் எங்களுக்கு உதவி செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. நாங்கள் துவண்டு போய்விடக் கூடாது, துன்பத்தில் விழுந்துவிடக் கூடாது, நாங்கள் இந்த உலகத்திலே அவமானப்பட்டு விடக் கூடாது என்பதற்காகவே ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை தேடி வந்து எங்களை பாதுகாக்கின்றீர். ஆனாலும் தகப்பனே, உம்மை விட்டு வழி விலகக்கூடிய வேளையிலே உமது அருள் ஆசீர்வாதங்களையும் உமது வல்லமையையும் உமது பலத்தையும் நாங்கள் இழந்து போய்விடுகின்றோம். இந்த அருமையான நாளிலே நேரத்திலே ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை பலப்படுத்துகின்றீர். எங்களுடைய பலவீனங்களை எடுத்து மாற்றுகின்றீர். எங்களுக்குள் இருக்கக்கூடிய தூய்மையற்ற ஆவியை அப்புறப்படுத்தி வல்லமைமிக்க பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையை கொடுப்பதற்காக எங்களை தேடி வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. நீரே எங்களுக்கு எல்லாம் வல்லவராக இருக்கின்றீர். எங்களை ஆசீர்வதித்து பாதுகாக்கக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, நீர் எப்பொழுதும் எங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீர். எங்களுடைய வல புறத்தில் அமர்ந்திருக்கின்றீர். எங்களுடைய வல கையை பற்றி பிடித்து அஞ்சாதே, உனக்கு துணையாக இருப்பவன் நானே என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் எங்களை வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. நீரே வழியும் உண்மையும் ஜீவனுமாக இருக்கின்றீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை இந்நாள் வரை வாழ வைத்துக் கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. எவ்வளவோ ஆசீர்வாதங்களையும் அருள் அடையாளங்களையும் உமது கரத்திலிருந்து பெற்றுக்கொண்ட பிறகும் கூட நாங்கள் பாவத்தில் விழுந்திருக்கின்றோம். பாவ சிந்தையில் அகப்பட்டு என் ஆண்டவருக்கு பிரியமில்லாத வழிகளிலே சென்றிருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறேன் அப்பா. தூய்மையற்ற வாழ்க்கையில் இருந்து நீர் எங்களுக்கு விடுதலை கொடுப்பீராக. உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்திகரிப்பீராக. என் ஆண்டவர் விரும்பக்கூடிய அந்த பரிசுத்தத்தை அனுதினமும் சுமக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய தெய்வமே, இதுவரை பாவம் செய்து செய்து உமது அருளை இழந்த நாட்கள் போதும். உலகத்திற்கு பின்பாக சென்று அலைந்த நாட்கள் போதும். ஆண்டவரே, உம்மை வெறுத்து உம்மீது நம்பிக்கை இல்லாமல் இருந்த நாட்கள் போதும். விசுவாச குறைவோடு நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் வாழ்ந்த நாட்கள் போதும் தகப்பனே. இந்த நேரத்திலே உம்மை தேடி வந்திருக்கின்றோம். என் ஆண்டவர் என்னை தொட மாட்டாரா? என் ஆண்டவர் என்னுடைய பாவங்களை மன்னிக்க மாட்டாராம்? என் ஆண்டவர் குற்ற பழிகளை எடுத்து மாற்ற மாட்டாராம்? என்னை பரிசுத்தப்படுத்தி என் ஆண்டவர் அவருடைய வழியில் என்னை ஒவ்வொரு நாளும் திடப்படுத்த மாட்டாரா என்கின்ற எண்ணத்தோடு வந்திருக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு தெய்வமே, நெருப்பு சுடராய் எங்கள் நடுவில் இருக்கிறவரே, உம்மை ஆராதிக்கின்றோம். யோபு ஐந்து ஏழில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நெருப்பு சுடர் மேல் நோக்கி எழுவதை போல துன்பத்திற்கு ஏற்க ஏற்ப தோன்றினார் மனிதர் என்று. ஆம் தகப்பனே, துன்பங்களில் உழல்வதற்காகவே மனிதன் தோன்றினானோ என்கின்ற ஒரு கேள்வி வருகிறது சுவாமி. ஆண்டவரே, துன்பம் அடைந்து அடைந்து வேதனையுற்று நலிந்து போய் இருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. உம்மை தேடி வந்தும் உம்மை நாடி வந்தும் விசுவாசத்தோடு என் ஆண்டவருடைய அருகில் இருந்தும் பேசிய நாட்கள் உண்டு தகப்பனே. இந்த நாட்கள் எங்களுக்கு அப்படி இல்லை அப்பா. உம்மை விட்டு வெகு தொலைவு சென்று விட்டோம் ஆண்டவரே, உம்மை விட்டு நாங்கள் பிரிந்து விட்டோம் என்று உணர்கிறோம் அப்பா. அதனால் தான் எங்களுடைய வாழ்க்கையிலே துன்பங்களும் துயரங்களும் சூழ்ந்து வருகின்றன. எங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்களை எடுத்து மாற்றிடுவீராக, துயரங்களை எடுத்து மாற்றிடுவீராக, பலத்தை கொடுப்பீராக, பலப்படுத்தும் ஆவியை ஊற்றிடுவீராக, உன்னத பலத்தை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் அதிகாலையிலே எழுந்து என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய அனைத்து பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அன்பு தம்பி தங்கைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். அதிகாரத்தில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். குடும்ப தலைவரை ஒப்புக் கொடுக்கின்றேன். குடும்ப தலைவியை ஒப்புக் கொடுக்கின்றேன். திருமணத்திற்காக தன்னை தயாரித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். வாலிப தம்பி தங்கைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். சிறுவர்களையும் சிறுமிகளையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். குழந்தை பாக்கியம் இல்லையே என்கின்ற கஷ்டத்தோடும் வேதனையோடும் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். திருமண தடை இருக்கிறதே என்று சொல்லி உம்மை நோக்கி கண்ணீர் விட்டு ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. உமது பரிசுத்த ரத்தம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் கழுவி இந்த நாளிலே அவருடைய துன்பங்களில் இருந்தும் தடைகளில் இருந்தும் விடுதலை கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. யார் யாரெல்லாம் உள்ளத்தில் உண்மை உள்ளவர்களாக இருக்கிறார்களோ, உறுதி உள்ளவர்களாக இருக்கிறார்களோ, துன்ப வேளையில் பதற்றமுடன் செயலாற்றாமல் என் ஆண்டவரை சிக்கன பிடித்து கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, உமது வாழ்க்கையின் முடிவிலே நீர் வெற்றி சிறந்ததை போல, சாத்தானை சிலுவையினால் முறியடித்ததை போல நாங்களும் தகப்பனே வல்லமையாய் வாழ்ந்து வல்லமையாய் இருந்து என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு செயல்களை செய்து என் ஆண்டவருடைய பெயர் கெட்டு போய்விடாதபடி வாழ எங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு அற்புதங்களை செய்திடுவீராக. சீராக் இரண்டு பதினொன்றில் வாசிக்கின்றோம், துன்ப வேளையிலே காப்பாற்றுபவர் என்று. ஆம் தகப்பனே, துன்பத்தோடும் துயரத்தோடும் உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகளை காப்பாற்றிடுவீராக. ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த நேரத்திலும் கூட ஒவ்வொரு நாட்டையும் ஆளக்கூடிய தலைவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், அரசியல்வாதிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன், கவர்னர்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன், பிரசிடென்ட்மார்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். உமது பரிசுத்த ரத்தம் அவர்களை கழுவும்படியாகவும் அவர்களுடைய கரங்களில் கொடுத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு நாடும் ஆசீர்வதிக்கப்படும்படியாகவும் அவர்கள் கொண்டு வரக்கூடிய சட்ட திட்டங்கள் என் ஆண்டவருக்கு உகந்ததாய் இருக்கும்படியாகவும் ஏழை எளிய மக்களுக்கு பயனுள்ளதாய் இருக்கும்படியாகவும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் பிள்ளைகள் உம்மை தேடி வந்து ஜெபிக்கிறார்கள், நாட்டிற்காக ஜெபிக்கிறார்கள், வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறார்கள். அவை எல்லாவற்றிற்கும் நீர் பதில் தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. உம்மை தேடி வரக்கூடிய பிள்ளைகள் ஒரு நாளும் வெறு கையோடு அவர்கள் கடந்து செல்வது இல்லை என்று விசுவசிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் அற்புதங்களை செய்யக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீர். அதிசயங்களை செய்து ஒவ்வொரு பிள்ளைகளையும் பாதுகாத்து வழிநடத்தக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீர். எங்களோடு கூட இருப்பதை போல நோயோ நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. தழும்புள்ள கரம் அவர்களை தொட்டு குணமாக்குவதாக. அற்புதங்களும் அடையாளங்களும் நடந்திட வேண்டுமாய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, யார் யாரெல்லாம் மருத்துவ படிப்பு படித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை நினைவு கூர்ந்து செபிக்கின்றேன். அவர்களுடைய படிப்பிற்கு ஏற்ற நல்ல ஒரு பணி அவர்கள் செய்யும்படியாகவும் ஒவ்வொரு மக்களுடைய உடலை, நீர் கொடுத்த உடலை அவர்கள் தகுந்த முறையில் பரிசோதித்து அதற்கு தேவையான மருந்து மாத்திரைகளை கொடுத்து குணமாக்கும்படியாகவும் நீர் கூட இருந்து செயலாற்ற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா.
இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி எங்களுக்கு விண்ணக ஆசீர்வாதத்தையும் வல்லமையும் பெற்றுத்தர வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.